Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம vellore town railway station பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சி வந்து போட்டிருக்காங்க. எக்ஸாக்டாக இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, சிலம்பு குரட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சி வந்து நம்ம ஃபுல்லாக போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். என்னென்ன காட்சிகள்லாம் போட்டிருக்காங்க, எப்படிலாம் இருக்குன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே வந்தாச்சுங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆசியா ஷாப்பிங். ஸோ எந்த பொருள் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. இங்கே உள்ளேயே வந்து மீன் வளத்துறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறித்துறை, ஸோ தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை, ஸோ அந்த இது வச்சுருக்காங்க. மகளிர் திட்டம், கூட்டுறவுத்துறை, நீர்வளத்துறை, செய்தி மக்கள் தொடர்புத்துறை, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. நம்ம இப்போ போயிட்டு ஒன்றா உள்ளே வந்து போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இங்கே ஃபஸ்ட்டு நம்ம போகலாம். ஸோ இங்கே விளையாட்டு சாமான், குழந்தைங்களுக்கு உண்டான எல்லா விளையாட்டு சாமான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பேட்டு, ஸோ வில்லம்பு, பேட்டு, எல்லாமே இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? ஸோ நம்ம ஜாஸ்டிக்கில் விளையாடுவோம்ல, அது மாதிரி இங்கே பார்த்தீங்களா ஜேசிபி. ஸோ ஸ்கூலுக்கு ஐட்டம் எல்லாமே இருக்குது இங்கே. துப்பாக்கி. இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வைக்கிறதுக்கு எல்லாமே இருக்குங்க இங்கே. இங்கே பாருங்களேன் அப்படியே. ஸோ லேடிஸ்க்கு உண்டான ஐட்டம், கிளப்பு, அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான். ஸோ இது வந்து 5 ஊதுவத்தி, இதேமாதிரி தனித்தனியாக ஏற்றிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், பட்ஸ் இருக்குங்க, பட்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ஏதாவது சின்னதாக நம்ம ரசம் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், சோப்பு டப்பி 50 ருபீஸ் தாங்க. எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது இதில்.
பாருங்க. ஸோ எல்லாமே வுட் ஐட்டமே இருக்குது. ஸோ ஜல்லிக்கண்டு அந்த மாதிரி. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லேடிஸ்க்கு ஐட்டம் யூஸ் பண்ணுறது, கம்பல், ஜுவல்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே. ஸோ எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ காஸ்ட்டில் தான் கொடுக்குறாங்க. குவாலிட்டியுமே இருக்குங்க. லோ காஸ்ட்டில் கொடுக்குறாங்க, குவாலிட்டியாக இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து போகலாம். மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறை. இங்கே பார்த்தீங்களா? ஸோ போர்டில் இந்த பிக்சர்ஸ்லாம் போட்டிருக்காங்க எப்படி இருக்குன்றது. அப்படியே இங்கே பாருங்கள். ஸோ மீன் குஞ்சுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் விட்டுருக்காங்க. சிவராமன் தங்கல் ஏரியில் வந்து விட்டுருக்காங்க. ஆட்சியர் வந்து, அதாவது இந்த மாதம் தான் 8ஆம் தேதி விட்டுருக்காங்க. 10,000 மீன் குஞ்சுகளை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க, போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள். ஸோ மீன் வந்து பிடிக்கிறது, வலை போட்டு ஸோ வளர்க்குறது. ஸோ அங்கே பாருங்கள், மீனை வந்து அதாவது ஏரிக்குள்ளே விடுறாங்களே அந்த இது அந்த பிக்சர்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பராமரிக்கிற பிக்சர். ஸோ மீனோட எப்படி பராமரிக்கிறாங்கன்றது. ஸோ மீன் வளர்ந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்றது அந்த ஸ்கேல் அளவு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அந்த பிடிக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த இது வந்து மேலேயுமே அதே தான். ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே மீன் என்னென்ன வகைகள்லாம் இருக்குது, ஸோ அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. மீன் என்னென்ன வகைகள் இருக்குன்ட்டு. இங்கே தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் இருக்குங்க, சின்ன கப்பீஸ் மீன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்துல அதே தான் ஒயிட் மாலைக்குன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசு ஞாபகம்லாம் வருது, மீன் வளர்த்துறீங்க சின்ன வயசில். எல்லாமே அதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன வகைகள்லாம் மீன் இருக்குன்றது போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த சைடில் பாருங்கள். ஸோ மீன் வளர்க்குறாங்க இல்லையா, ஸோ அந்த இது வந்து போட்டிருக்காங்க பிக்சரில். வலை போட்டு பிடிப்பாங்க இல்லையா மீன் வந்து. ஸோ அந்த இது இங்கே பாருங்கள், கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த போட்டில் போட்டு இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த இதுங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம பக்கத்து இதுக்கு போகலாம். இப்போ நம்ம உள்ளே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறித்துறை. ஸோ உள்ளே போகலாம் வாங்க. பேனர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, வனம் காக்கும் அடையாள மாண்புடன். ஸோ இங்கே பார்த்தீங்களா, ஸோ துணியோட அந்த இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. உறுப்பினருக்கு வந்து பாவ் மற்றும் அந்த உடை நூல் வழங்குதல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அச்சு பின்னுதல், நூல் வந்து சாயமிடுதல், சாயமிட்ட நூல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குன்றதை வந்து போட்டிருக்காங்க பிக்சர்ஸில். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதை நெய்யறாங்க செய்கிறாங்கன்றதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. பாருங்கள், இந்த தார் சுற்றுதல் அந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து இங்கே படத்தில் வந்து போட்டிருக்காங்க. நெசவு செய்தல், அதாவது செய்கிறத வந்து பிக்சராக போட்டிருக்காங்க பாருங்கள். இதோட மிஷின் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னைக்கு நம்ம இதெல்லாம் பார்க்குறோன்னா ரொம்ப ஒரு பெரிய விஷயம், ஒரு பொக்கிஷமான விஷயம் இது வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பாருங்களேன்.
இதுதான் மிஷின்ஸ் வந்து. ஸோ நம்ம ட்ரெஸ்ஸு போடுறோம் இல்லையா, நம்ம போடுற அந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாமே வந்து பார்த்தா சாரீஸு, வேஷ்டி, அதாவது லிங்கி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின், இந்த மிஷினில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நெய்கிறாங்க. நெய் செஞ்சு நம்மளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிது இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து. இங்கே பாருங்கள். ஸோ இந்த லிங்கி ஐட்டம்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி மிஷினில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செய்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இங்கே பார்த்தீங்களா சாரீஸ். ஸோ அந்த சாரீஸ் ஐட்டம்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின்ஸ் தான் செய்வாங்க. ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு இதுவுமே தனித்தனியாக செஞ்சு அதை அழகாக வந்து செய்வாங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள். கைத்தறி நெசவாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகளை வந்து பார்த்தீங்கன்னா வழங்குறாங்க. ஸோ அந்த இது வீடு கட்டுத்தரது, குடியாட்டம் கைத்தறி பூங்கா, இங்கே பார்த்தீங்களா ஆதரவு திட்டம், கைத்தறி சிறப்பு கண்காட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரசு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்திட்டு வராங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்காங்க பார்க்க இந்த விஷயத்தெல்லாம் வந்து. இதெல்லாம் நம்மலாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். சினிமாவில் பார்த்தது, படத்தில் வந்து ஹிப்ஹாப் தமிழால். ஸோ அதோட நம்ம இப்போ இதை பார்க்குறோம். இப்போ சரி வாங்க அடுத்த இது போய் பார்க்கலாம் நம்ம பக்கத்தில். இப்போ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்து சம அறநிலைத்துறை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். பள்ளிக்கொண்ட அருள்மிகு உத்தர ரங்கநாத பெருமாள் திருக்கோயில் குளம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணி பண்ணுறாங்க. அதை குடியாத்தம் கங்கையம்மன் சிறுசு திருவிழாங்க. ரொம்பவே ஒரு கொண்டாட்டமாக நடக்கும் வந்து திருவிழா வந்தாங்க. ஸோ அந்த இது போட்டிருக்காங்க. அப்படி இங்கே பாருங்க, சேம்பாக்கம் செல்வ விநாயகர் திருக்கோயிலுங்க. விநாயகர் பாருங்க. ஸோ சுயம்பு விநாயகர் ஓம்கர செருமாக 11 விநாயகர் திறந்த வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருப்பாருங்க. இந்த திருத்தலத்தில் வந்து கோவிலை வந்து வேலங்காடு திருவிழான்னு சொல்லுவாங்க. பொற்புடி அம்மன் திருக்கோவில் வேலங்காடு திருவிழா. விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் கோயிலோட தேர் திருவிழாங்க, மார்கபந்தீஸ்வரர் தேர் திருவிழா. ஸோ சிம்மக்குள தீர்த்தம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுங்க கடநாயருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மக்குள தீர்த்தத்தை திறப்பாங்க. அப்படியே இங்கே பாருங்க, மார்கபந்தீஸ்வரரோட ஸோ கோயிலோட உள்ள மூலத்தனத்தில் இருக்கிற சுவாமி சிம்மக்குளம் ஸோ எல்லாமே போட்டிருக்காங்க. விரிஞ்சிபுரத்துக்கு படவேட்டம்மன் திருக்கோவில் குடியாத்தம். செல்வியம்மன் வேலூரில் இருக்காங்க இல்லையா, நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்க செல்வியம்மன் கோவில் இருக்க அந்த இது படம் எல்லாமே போட்டிருக்காங்க. அப்படி இந்த சைடு வாங்க, கோபாலபுரம் குடியாத்தம் அருள்மிகு கங்கையம்மன் திருக்கோயில் கிராண்டாக நடக்கலையா, அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே தாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் அரசு பொருட்காட்சி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் குழுவில் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பர்சனலி ரெடி பண்ணுறது இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இது நான் டிஸ்பிளே பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ராடக்ட்டு நான் பர்சனலி ரெடி பண்ணுறது. இது வந்து ஏபிசி மால்ட்டு, இது பீட்ரூட்டில் பண்ணியிருக்கேன் மால்ட்டு, இது செவ்வாழையில் பண்ணியிருக்கேன் மால்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு சக்கரை மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். நட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னென்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா. இதில் ஃப்ளேவருக்காக நான் ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸும் சரி, இல்லை ஹெல்த் வைஸும் சரி, நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், ஹார்ட் ஹெல்த்தியாக வச்சுக்கும். அப்புறம் இது மாதிரி நிறைய ஒன்று ரெண்டு கிடையாது, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணும். இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து இதுவும் என்னோட ப்ராடக்ட் தான். ஃபேஸ் பேக் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட brand the garden of herbs. இதில் வந்து face pack 24 herbal ingredients add பண்ணியிருக்கேன் சார். இதில் வந்து முல்தானி மட்டி, மகிழம்பூ, ஆவாரம்பூ, ஜாதிக்காய், மஞ்சிஸ்தான், அப்புறம் சாண்டல்வுட், இது மாதிரி நிறைய 24 பொருள் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சாத பாலுலையோ இல்லை தண்ணியிலையோ, அப்படி இல்லாட்டி நார்மலாக ஒரு ரோஸ் வாட்டரில் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes அளவுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டாலே போதும். நமக்கு ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ், ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா ஷைனிங் கொடுக்கும். நார்மலாக நம்ம எவ்வளோ க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு க்ரீம்ஸ், அதாவது ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த சைட் எஃபெக்ட்டும் வர்றதுக்கும் வாய்ப்பில்லை. ஸோ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இது என்னோட ப்ராடக்ட். என்னோட நேம் அமு ஜெயந்தி. நான் பிள்ளையார் கோயில் பேக் சைட் கஸ்பால இருக்கேன். உங்களுக்கு பார்க்குறவங்க உங்களுக்கு என்ன தேவைப்பட்டா என்னை தாராளமாக வந்து இங்கே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.
Welcome to Herbal Delight. இது வந்து natural skin care and hair care products. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் டைப்க்கு ஏற்ற சோப்ஸ் நாமளே சூஸ் பண்ணலாம். Like oily skin, normal skin, dry skin, pimple skin, pigmentation skin, each and every ஸ்கின்க்கு வந்து இங்கே ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நம்ம வந்து பிளைண்டாக டிவியில் ஆடை பார்த்து சோப்ஸ் வாங்குறோம் இல்லையா? அது இல்லாமல் நம்ம ஸ்கின் டைப்க்கு ஏற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து நாமளே வந்து இங்கே சூஸ் பண்ணி வாங்கலாம். லைக் வந்து பிக்மெண்டேஷன் இருக்குன்னா குங்குமாதி மஞ்சிஃப்தா பண்ணுறோம். ஆயிலி ஸ்கின்க்கு சார்கோல், முல்தானி மெட்டி, ரெட் வைன் பண்ணுறோம். அண்ட் பிம்பிள் ஸ்கின்க்கு நீம் துளசி பண்ணுறோம். ட்ரை ஸ்கின்க்கு பார்த்தீங்கன்னா pure sandalwood and carrot with saffron பண்ணுறோம். அண்ட் இன்கேஸ் டேனாக இருக்குது ஸ்கின்னா டேன் ரிமூவலும் பண்ணுறோம். It made from coffee bean, dry flower and honey mix பண்ணி பண்ணுறோம். நலங்கு மாவு சோப் எஸ்பெஷலி கேர்ள்ஸ்க்காகவே பண்ணுறோம். ஜெர்ம்ஸ், பொல்யூஷன், டஸ்ட்லேருந்து நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுது. இது இல்லாமல் நம்மளுக்கு அன்ஈவன் ஸ்கின் டோனு, போர்ஸ் அதெல்லாம் இருந்தாலுமே உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுக்குது.
இது இல்லாமல் நம்ம லிப்ஸ்டிக்ஸ், லிப் பாம் எல்லாமே organic, made from cocoa butter, ghee, almond oil, vitamin E oil, bee wax வச்சு பண்ணுறது. நீங்கள் வெளியில் வாங்குற லிப் பாம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் ஜெல்ல ரெடி ஆகுது. இது பியூரா ஆர்கானிக்ல பண்ணுறது. இன்ஸ்டெட் ஆஃப் லிப்ஸ்டிக்ஸ் நீங்கள் லிப் பாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நம்ம கிட்ட லிப்ஸ்டிக்ஸும் அவைலபிள், அதுவும் ஆர்கானிக்காக கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே ஆலிவேரா மாய்ஸ்சரைசர் இருக்கு, ஆலிவேரால ஜெல் இருக்கு, பிரைட் க்ளோ சீரம் இருக்கு, சாஃப்ரான் நைட் ரிப்பேர் கிரீம் இருக்கு, ரெட் வைன் ஜெல் இருக்கு, ஆன்டி ஆக்னி ஜெல் இருக்கு, ஹைலரானிக் வித் நியாசனமைட் இருக்கு. இது எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் தான். இது இல்லாமல் ஹெர்பல்ல ஃபேஸ் பேக் பண்றோம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்கின்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ எல்லா ஸ்கின்னுக்குமே சேர்த்த ஃபேஸ் பேக் இது. இது வந்து 30+ ஹெர்ப்ஸ் போட்டு நாங்கள் ஃபார்முலேட் பண்ணியிருக்கோம். இது வந்து என்ன பண்ணுன்னா dead cells, uneven skin tone, pores, அப்புறம் உங்களுக்கு ஸ்கின் டேன் ஆயிருந்ததுன்னா எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்கும். ஜஸ்ட் மில்க்ல மிக்ஸ் இல்லைன்னா கர்ட்ல அதில் மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்க ஸ்கின்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துரும். போத் மென் அண்ட் உமனுக்காக பண்றோம். இது இல்லாமல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்கு. முடி கொட்டுற பிரச்சனை, டேண்ட்ரஃப், இளநரை, இச்சிங்காக பண்றோம். இது ஒரு லெபார்டரி டெஸ்டட் ஹேர் ஆயில். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ரிலேட்டடான என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் வித்தின் 3 மந்த்ஸ்ல சார்ட் அவுட் பண்ணிடலாம். வீக்லி 3 டைம்ஸ் தான் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும். நல்ல ரூட்ஸ்ல மசாஜ் பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடணும். அந்த ஹேர் வாஷ்க்கு ஷாம்பூஸும் நாங்களே ப்ரொவைட் பண்றோம். இது எல்லாமே SLS paraben free shampoos, keratin shampoo, onion shampoo, hibiscus, herbal and goat milk. இது எல்லாமே வேலூர்ல அரசு பொருட்காட்சி நடக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க இங்க வந்து ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம். இது இல்லாம நான் என்னோட கார்ட் நம்பர் ஷோ பண்றேன். ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிள். நீங்க ஆன்லைன்லயும் ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம்.
நான் வந்து வேலூர் மாவட்டம் கணியம்பாடி பஞ்சாயத்து சோழவரம் கிராமம். அதுலேருந்து நான் தென்றல் குழுவிலேருந்து வந்திருக்கேன். இந்த பனை ஓலை பொருளெல்லாம் நான் கைவினை பொருள் நாங்கள் ஹேண்ட்மேடாக பண்ணுறோம். இந்த ஓலை வந்து ராமநாதபுரத்துலேருந்து வாங்குகிறோம். மாலை பனை ஓலையிலே மாலை பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸு ரோஸ் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். வளையல் பாக்ஸ் பேகு பண்ணியிருக்கோம். அப்புறம் கிழுக்கு இந்த மாதிரி பனை ஓலையிலே இதெல்லாம் பண்ணுவோம். ஸ்டார் பண்ணுவோம். விசிறி இந்த மாதிரி பொருளெல்லாம் கைவினை பொருள் பண்ணுவோம். இங்கே அரசு பொருள் காட்சி நடக்குது. அதில் வந்து வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள போக போகிறோம். கூட்டுறவுத்துறை, அதாவது மல்லிகை பொருட்கள்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா? ஸோ அதை உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அது எப்படின்றதா இன்னைக்கு இங்கே போட்டிருப்பாங்க. நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இங்கே. வேர்க்கடலை, ஸோ மூக்கடலை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய், தனியா, ஸோ உப்பு, அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்கும் இங்கே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு, ஸோ நல்ல விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணி ஸோ விற்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் பால் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுல இது பண்ணுவாங்க. ஸோ பசுமை வயலின் ஏழ்மிகு தோற்றம் அந்த இதுக்கு நவீன வேளாண்மை புரட்சி. கூட்டுறவுங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைக்கிறாங்க பாருங்க, கல்லுப்பு, ஸோ அந்த மாதிரி ஊட்டி டீத்தூள், மஞ்சள் தூள், அந்த மாதிரி ஐட்டங்கள்.
ஸோ அதை பிக்சராக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதாங்க கூட்டேரி ரோடுன்றது வந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை எது வேணாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். திறந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேல்பாடி கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாலம் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த இது போட்டிருக்காங்க. பொன்னை ஆற்றின் குறுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்காங்க அந்த தரைப்பாலம் வந்து. இது கழுஞ்சூர் ஏரிங்க. கழுஞ்சூர் ஏரி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கழுஞ்சூர் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருப்போம். ஸோ அது அப்போ டூரிஸ்ட் பிளேஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ வந்து. ஸோ அதை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நான் கார்டில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள் அந்த வீடியோவை. அதுதான் அதுக்குண்டான இது கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க.
Friends, ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அரசு பொருட்காட்சி வந்து பார்த்திங்கன்னா ஸோ நிறைய எக்கச்சக்கமாக போட்டிருந்தாங்க. ஸோ வேளாண்மைத்துறை, அப்புறம் நீர்வளத்துறை, அப்புறம் விவசாயியை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பசங்க விளையாட்டு கற்றுக்குண்டான அந்த ரங்கராட்டினம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக போட்டிருந்தாங்க. ஸோ எங்களால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா பேசி எடுக்க முடிஞ்சு. அதாவது என்ட்ரன்ஸில் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எந்தெந்த இதுவெல்லாம் என்னென்ன விழாக்கள்லாம் நடக்குது அப்படின்றது வந்து ஸோ என்னால் கொஞ்ச நேரம் தான் வந்து பார்த்திங்கன்னா பேசி எடுக்க முடிஞ்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஸோ மியூசிக் போட்டதால அந்தளவுக்கு பேசி டீட்டெயிலாக உங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல, எந்த அளவுக்கு கேட்டுச்சுன்னு எனக்கு தெரியல. ஸோ இன்னும் பின்னாடிலாம் போனால் எக்கச்சக்கமான காட்சியெலாம் வந்து போட்டிருந்தாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இது விவசாயத்தை பற்றி, ஸோ ஊரக வளர்ச்சி எப்படி இருக்குது அதை பற்றி எல்லாமே எக்கச்சக்கமாக இருந்தது. ஸோ ஒரு சிலதெல்லாம் எடுக்க முடியல, டீட்டெயிலாக வந்து பேசி வந்து பார்த்திங்கன்னா மியூசிக் போட்டிருந்தால வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரே ஒரு ரேண்டமாக காட்டியிருக்கோம் நாங்கள் வந்து, ஓகேங்களா. ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது, ஸோ அந்த பொருட்காட்சி வந்து அரசு பொருட்காட்சி வந்து எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோ நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Signing off Dinesh.